அட போயா, நீயும் வேணாம், உன் கடையில் இனி நான் வேலையும் பார்க்க வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் புது கடையை ஓப்பன் பண்ணாதான் சரியாக இருக்கும் இந்த பாண்டியன் பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் போட்டு தெரிவிங்க. அன்பு உறவுகளே, வேற வழியே இல்லை, பழனி வந்து இப்படி ஒரு முடிவை தான் எடுக்க போகிறாரு. பாண்டியன் நடந்துக்கிறது ரொம்பவே கேவலமாக இருக்குது. இத்தனை வருஷமாக தான் கூடவே இருந்தவர் பழனி. ஆனால் இப்போ வந்தவங்க பேச்சை கேட்டு பாண்டியன் தான் வந்து பணத்தை வந்து திருடினதாக நினச்சி நம்ம பழனியை ரொம்பவே வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரி பேசுகிறாரு, அவமானப்படுத்தி. இதை வந்து நம்ம பழனியால் கொஞ்சம் கூட தாங்கிக்கவே முடியலை. இதனால் பார்த்தீங்கன்னா பழனி வந்து பாண்டியன் குடும்பத்தை விட்டு பிரிகிற மாதிரி ஒரு நிலமை தான் வருது. எதிர்த்த வீட்டில் எல்லாருமே வந்து ஆசைப்படுறது பழனி வந்து ஒரு கடையை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர்கிட்டையுமே இதை பற்றி எவ்வளவோ பேசி பார்த்துட்டாங்க. ஆனால் நம்ம பழனிக்கு வந்து விருப்பம் இல்லை. ஏன்னா இத்தனை வருஷமாக வந்து பாண்டியன் கடையில் வேலை பார்த்துட்டோம், சடனாக எப்படி நம்ம ஒரு கடையை வந்து ஓப்பன் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்பவே தயக்கம். இதனால் வந்து சடவு வந்துருமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் ஃபீல் பண்ணுறாரு. இன்றைக்கான எபிசோடில் பார்த்தீங்கன்னா நம்ம பாட்டியே வந்து நம்ம பாண்டியன்கிட்டையும் கோமதி கிட்டையும் வந்து விஷயத்த வந்து சொல்லிடுறாங்க. இத்தனை வருஷம் வந்து உங்கள் கடையிலேயே பழனி வந்து வேலை பார்த்துட்டான், இனியாச்சும் அவன் வந்து அவன் லைஃப்பை பார்க்க, என் பசங்க ரெண்டு பேரும் பழனிக்கு வந்து ஒரு கடையை வச்சு தரதா வந்து பேசியிருக்கிறாங்க. இதை உங்ககிட்ட எப்படி பேசுறதுன்னு தெரியாமல் வந்து பழனி வந்து ரொம்பவே வந்து சங்கடப்பட்டு இருக்கிறான். அதான் நானே உங்ககிட்ட பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறேன் அப்படின்னு விஷயத்த பாட்டி சொன்னதுக்கப்புறம் இங்கே கோமதி பாண்டியன் ரெண்டு பேருமே பயங்கர அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்கே கோமதி இருந்துக்கிட்டு இப்போ என்ன என் தம்பியை என்கிட்ட இருந்து நீங்கள் பிரிக்கணும், அதுக்காக தானே இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. பாட்டி இருந்துக்கிட்டு எடுத்து சொல்கிறாங்க, பழனிக்கு இப்போ கல்யாணம் ஆயிடுச்சு, இப்போ அவனும் ஒரு நல்ல ஒரு நிலைமைக்கு வரணும்ல. இப்போது செந்தில் எடுத்துக்கோ, அவன் கவர்மெண்ட் வேலை பார்க்குறான். கதிர் எடுத்துக்கோ, கதிர் வந்து இப்போ ட்ராவல்ஸ் வந்து வச்சுருக்கிறான். அதே மாதிரி பழனியுமே வந்து ஒரு நல்ல நிலைமைக்கு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் எல்லாருமே ஆசைப்படுறோம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. உடனே பாண்டியன் வந்து ரொம்பவே அமைதியாக இருக்கிறாரு. ஏன்னா இந்த விஷயம் அவருக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. பாட்டி இருந்துக்கிட்டு என்ன மாப்பிள்ள நீங்கள் எதுவுமே பேசாமல் அமைதியாகவே இருக்கிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலை. பழனி வந்து அந்த கடையில் ஒன்றும் வேலை பார்க்கல, அவனும் அந்த கடையில் வந்து ஒரு முதலாளி தான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அது இல்லைப்பா, எனக்கு எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. சுகன்யா ரொம்பவே வருத்தப்படுறா, அவன் ஏதோ வேலைக்கு அந்த கடையில் இருக்கிற மாதிரியே அவன் நினைக்கிறா. தான் புருஷனை எல்லாருமே மதிக்கணும், நல்லா இப்போ பழனி கெத்தாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா ஆசைப்படுறா. நம்ம எதுக்கு அதை தடுக்க, அவள் ஆசைப்பட்ட மாதிரியே அவன் புருஷன் வந்து ஒரு கடைக்கு முதலாளியாக வந்து இருக்கட்டும், அவளும் சந்தோஷப்படுவாள், இதனால் புருஷன் பொண்டாட்டிக்குள்ளே எந்த சண்டையும் வந்துடக்கூடாதுல்ல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி வந்து ரொம்பவே வந்து தெளிவாக வந்து பேசுகிறாங்க. இங்கே பாண்டியன் இருந்துக்கிட்டு இதுக்கு மேலே என்ன சொல்கிறதுன்னு தெரியலங்கத்த, இந்த விஷயத்தில் வந்து நான் அவனை வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே சொல்லலை, எல்லாம் அவனோட இஷ்டம். அவன் எங்கள் கடையில் இருக்கணுனாலும் இருக்கலாம், இல்லை அவன் சொந்தமாக வந்து ஒரு கடையை வந்து ஆரம்பிக்கனாலும் ஆரம்பிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோமதியும் பாண்டியனும் வந்து கிளம்பிடுறாங்க. பாட்டியும் சந்தோஷப்படுறாங்க.
இங்கே நம்ம கோமதி இருந்துக்கிட்டு உங்களுக்கு பழனி கடையை விட்டுட்டு போனால் எந்த வருத்தமும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. அது எப்படி கோமதி வருத்தம் இல்லாமல் இருக்கும்? இத்தனை வருஷமாக வந்து பழனி வந்து ரொம்பவே வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தான். அவனை வந்து குத்தம் சொல்கிறதுக்கெலாம் எதுவும் இல்லை. அவன் ரொம்பவே நல்ல பையன்தான். என்னை வந்து எதிர்த்து இது வரைக்குமே பேசுனதே இல்லை. ஏன்னா கதிர் கூட இப்போது செந்தில் கூட இவ்வளோ ஆட்டம் போட்டு இருக்கிறான். ஆனால் இப்போ வரைக்குமே பழனி வந்து அவ்வளோ ஒரு மரியாதை வச்சுருக்கிறான் என் மேலே. நான் என்ன சொன்னாலும் கேட்டுக்குவான். சடனாக அவன் வந்து கடையை விட்டுட்டு போனால் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். பரவாயில்ல, அவன் வாழ்க்கையில் நல்லா வரணும், அது போதும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இங்கே மீனா வந்து வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த மீனா கிட்ட வந்து செந்தில் ரொம்பவே கோவமாக பேசுகிறாரு. என்ன உனக்கு அங்கே வேலையெல்லாம் முடிஞ்சிருச்சா, வந்துட்டியா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாங்க. ஆ வந்துட்டேன், உங்களுக்கும் சாப்பாடு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன், இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து கொடுக்குறாங்க. அந்த சாப்பாடை கோவத்தில் வந்து செந்தில் தூக்கி எறிஞ்சிடுறாங்க. ஏண்டி உனக்கு கொஞ்சம் கூட என் மேலே பாசமே இல்லையா? கால் பண்ணி வீட்டுக்கு கூப்பிட்றேன் வரமாட்டேன்னு சொல்லிட்டு அங்கேயே இருக்கிற. புருஷன் எங்கே இருக்கானோ அங்கே தான் பொண்டாட்டி இருக்கணும். ஏன் நீ மட்டும் இப்படி இருக்கிற? நான் தான் அந்த வீட்டுக்கு ஏதோ மருமகளாக போன மாதிரி எனக்கு தோணுது. அந்த வீட்டு மேலே அவ்வளோ ஒரு இதாக இருக்கிற, புருஷன் உனக்கு முக்கியம் இல்லை, என் குடும்பம் தான் உனக்கு முக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பேசுகிறாங்க. நம்ம மீனா ரொம்பவே அதிர்ச்சி ஆகுறாங்க. ஏன் செந்தில் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறீங்க, என்னங்க ஆச்சு உங்களுக்கு? எனக்கு அவ்வளோ கோவம் வருது. உங்க கூட வந்து நான் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும், நான் வந்து தனியாக அவங்க கூட இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தானே வந்து இப்போ நம்ம தனியாக வீட்டுக்கே வந்திருக்கிறோம். இப்போ கூட வந்து நீ என்னை கொஞ்சம் கூட கண்டுக்கவே மாட்ற மீனா, நீ பண்ணுறது எனக்கு எதுவுமே பிடிக்கல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உங்களுக்கு பிடிக்கலனா என்னால் வந்து எனக்கு பிடிச்ச விஷயத்தெல்லாம் வந்து பண்ணாமல் இருக்க முடியாது. எனக்கு அங்கே இருக்கிறதுக்கு தான் ரொம்பவே பிடிச்சிருக்குது. என்ன நீங்கள் என்ன கேட்டு எந்த ஒரு முடிவுமே எடுக்கலையே, எனக்கு விருப்பமே இல்லாமல் தான் நீங்கள் வந்து இங்கே என்னை கூட்டிகிட்டு வந்து வச்சுருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம மீனாவும் வந்து சொல்கிறாங்க. மீனா நீ பண்ணுறது எனக்கும் பிடிக்கல, உங்கள் வீட்டில் உங்கள் அம்மா அப்பாவுக்கும் பிடிக்கல அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் பண்ணுங்கள், எனக்கு பிடிச்சதை நான் பண்ணுவேன், சரிங்களா? நீங்கள் வந்து அங்கே போகக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு உங்களுக்கு எந்த ரைட்ஸும் இல்லை அப்படின்னு வந்து சொல்லிடுறாங்க. மீனா வந்து நீங்கள் வந்து சாப்பிட்டா சாப்பிடுங்க, சாப்பிடலைன்னா போங்க, உங்கள் கோவத்தை வந்து சாப்பாடு மேலே காட்டுறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு மீனா வந்து அவங்களோட ஆஃபீஸ்க்கு கிளம்பி போயிடுறாங்க. இங்கே வந்து செந்தில் ரொம்பவே டென்ஷன் ஆகிட்டு இருக்கிறாரு. நடந்த எல்லா விஷயத்தையுமே மீனாவோட அம்மா அப்பா கிட்ட வந்து சொல்கிறாங்க. இவ்வளோ தூரம் நான் வந்து சொல்லியுமே மீனா வந்து பண்ணுறது எதுவுமே சரியில்லை, ரொம்பவே பண்ணிக்கிட்டு இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. மாப்பிள்ளை எங்களுக்காக கொஞ்சம் வந்து நீங்கள் பொறுத்து போங்க, நாங்கள் மீனா கிட்ட வந்து பேசுகிறோம், எடுத்து சொல்கிறோம், அவள் வந்து சீக்கிரமே உங்களை புரிஞ்சுக்குவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்புறம் செந்திலுமே ரொம்பவே கோவத்தோட கிளம்பி ஆஃபீஸ்க்கு கிளம்பிறாரு. சரவணன் பண்ணுறது தப்புங்க. ஏன்னா தங்கமயில் விஷயம் தெரிஞ்சுமே வந்து தங்கமயில வீட்டில் வச்சுருக்கதான் ரொம்ப பெரிய தப்பு. எல்லார் முன்னாடியுமே இந்த தங்கமயில தர தரன்னு இழுத்து வந்து உண்மையை சொல்லி கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளலாம் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஆனால் வந்து சரவணன் ரொம்பவே அமைதி காக்குறாரு. அடுத்தடுத்து அவருக்கு வந்து மயிலை பற்றி விஷயங்கள்லாம் தெரிய வந்தாலுமே அவர் வந்து விஷயத்த மயில்கிட்ட மட்டும்தான் பேசுகிறாரு, மற்ற யாருக்கிட்டையுமே வந்து சொல்ல மாட்டாரு. அதுதான் இப்போ பிரச்சனையே. இப்போவுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தடவையும் வந்து தப்பு செஞ்சு நம்ம சரவணன் கிட்ட மாட்டிக்கிட்டாலுமே மயில் பாண்டியன் கிட்ட சரவணன் தான் பிரச்சனை பண்ணுறாரு, என்கிட்ட ரொம்பவே டார்ச்சர் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு சரவணனை சம்மந்தமே இல்லாமல் மாட்டி விட்டாங்க. எப்போதுமே இந்த ஆதார் கார்டு விஷயத்துலையுமே அதுதான் நடக்குது. அதனால வந்து நம்ம சரவணன் வந்து இனியும் வந்து மயில் கிட்ட வந்து நம்ம வந்து அந்த ஆதார் கார்டை வாங்க முடியாது, அவள் வந்து விஷயம் நமக்கு தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அவள் கரெக்டாக இருக்கிறா, நம்ம வேறு எதனால தான் ஐடியா பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சரவணன் வந்து கடைக்கு போகிறாரு. ரொம்ப கோவத்தில் இருக்கிறாரு மயிலு மேலே. இங்கே மயிலுமே பார்த்தீங்கன்னா பயங்கர பதட்டத்தில் இருக்கிறாங்க. அடுத்தடுத்து நம்ம பண்ண விஷயங்கள்லாம் வந்து மாமாவுக்கு தெரிய வருதே, அவ்வளோதான், இனி வந்து மாமா நம்மளை அடியோட வெறுக்க போகிறாரு, இந்த விஷயத்துலேருந்து நம்ம எப்படி தப்பிக்க போகிறோன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுமே ரொம்பவே பயத்தில் தான் இருக்கிறாங்க. நம்ம மயில் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறத பார்த்துட்டு கோமதி இருந்துக்கிட்டு, இங்கே பாரு மயில், ஏன் தான் சரவணன் இப்படி பண்ணுறான்னு தெரியல, நீ அவன் பண்ணுறதெல்லாம் நினச்சி எதுவும் வருத்தப்பட்டுட்டு இருக்காத. கோமதி மயிலுக்கு ஆறுதல் சொல்கிறாங்க. இங்கே நம்ம சரவணன் வந்து கடைக்கு போயிடுறாங்க. பழனியுமே பார்த்திங்கன்னா எப்போதும் போல் கடையில் வந்து வேலை பார்க்குறாங்க. எப்போதும் போல் இந்த மயிலோட அப்பா பார்த்திங்கன்னா அங்கே வந்து பழனிக்கு வந்து வேலை சொல்கிறதும் அந்த மாதிரி தான் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. பழனிக்கு இதெல்லாம் சுத்தமாக பிடிக்கல. அப்போ தான் பார்த்திங்கன்னா பழனி வந்து ஒரு விஷயமா வந்து வெளியே போயிடுறாங்க. அந்த டைமில் வந்து பாண்டியன் வந்து இருக்கிறாங்க. நம்ம சரவணனுமே பார்த்திங்கன்னா ஆர்டர் டெலிவரி பண்ண போயிடுறாங்க. அப்போது கடைக்கு வந்தவர் இருந்துக்கிட்டு பாண்டியன் கிட்ட வந்து பேசுகிறாங்க. ஆல்ரெடி வந்து பணம் கொடுத்தாங்க பார்த்தீங்களா, அந்த பணத்தை தான் வந்து மயிலோட அப்பா ஆட்டையை போட்டார்ல, அந்த அந்த அவர் தான் வந்திருக்கிறாரு. வந்து பாண்டியன் கிட்ட வந்து ரொம்பவே சகஜமாக பேசிகிட்டு இருக்கிறாரு. அப்போ தான் பாண்டியன் இருந்துக்கிட்டு எப்படி கேட்குறதுன்னு தெரியலை, தப்பாக நினச்சிக்கிறாதீங்க, நீங்கள் வாங்கின பொருளுக்கு ஒரு 10,000 ரூபாய் தர வேண்டியது இருக்குல்ல, அதை வந்து கொஞ்சம் தந்தால் நல்லாயிருக்கும், ஏன்னா சரக்கு வாங்குறது கொஞ்சம் பணம் பத்தாமல் இருக்குது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டதுமே அவருக்கு ரொம்பவே அதிர்ச்சியாக இருக்குது. என்ன பாண்டியா எப்படி சொல்கிறீங்க, இதோ இதோ நிற்கிறாங்களே இவர்கிட்ட தான் அந்த பணத்தை நான் கொடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே மயிலோட அப்பா பார்த்தீங்கன்னா அப்படியே கதி கலங்கி நிற்கிறாரு. அவருக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. ஐயோ, இந்த பணத்தை நம்ம இன்னுமே ரெடி பண்ணி வைக்கலையே, இப்போ நம்ம சம்மந்திக்கிட்ட என்ன சொல்லி சமாளிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சம்மந்தி அந்த பணம் தானே இருக்குது பத்திரமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. சம்மந்தி இதை என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா இப்போ வந்து நான் பணத்தை பற்றி இவங்ககிட்ட வந்து கேட்டிருந்துருக்க மாட்டேன்ல, இப்போ தேவையில்லாத சங்கட்டம் தானே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே அந்த வந்தவர் இருந்துக்கிட்டு அதெல்லாம் பரவாயில்ல பாண்டியன், இது என்ன கேட்குறதுனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசிட்டு கிளம்பிடுறாரு. அந்த பணம் எங்கே இருக்குது கொஞ்சம் எடுத்து தாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் இருந்துக்கிட்டு சொல்கிறாரு. உடனே மயிலோட அப்பா இருந்துக்கிட்டு சம்மந்தி தப்பாக நினச்சிக்காதீங்க, அந்த பணத்தை வந்து நான் அன்னைக்கே வந்து பழனிக்கிட்ட வந்து கொடுத்துட்டேன், பழனி உங்ககிட்ட கொடுக்கலையா, அவர் ஏன் இப்படி பொறுப்பு இல்லாமல் இருக்கிறான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியவே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அதை கேட்டால் நம்ம பாண்டியன் வந்து அதிர்ச்சி ஆகுறாரு. பழனி இப்படி ஒரு விஷயத்த என்கிட்ட சொல்லவே இல்லையே, நீங்களும் என்கிட்ட சொல்லவே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நான் வந்து சரி பழனி சொல்லியிருப்பார் போல், அதனால தான் உங்ககிட்ட நான் சொல்லலை நீங்கள் அவர்கிட்ட இதை பற்றி பேசிக்கோங்க. ஏன்னா வந்தவர் முன்னாடி இதை வந்து சொல்ல முடியாதுல்ல, அவர் இதனால் தப்பாக நினச்சிக்குவார், நாளை பின்ன வந்து நாங்கள் கடையில் இருந்தால் பணம் கொடுக்கறதுக்கு யோசிப்பார், அதனால தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி நான் வீட்டில் போயிட்டு பழனிக்கிட்ட இதை பற்றி பேசிக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லிட்டு பழனி நம்ம பாண்டியன் வீட்டுக்கு போனதுக்கப்புறம் பழனியும் வந்து வீட்டுக்கு வராரு. அப்போது விஷயத்தை வந்து எல்லாரும் முன்னாடியுமே பழனிக்கிட்ட வந்து கேட்குறாரு. பழனி, மயிலோட அப்பா 10,000 பணம் கொடுத்தாராமே, ஏதோ கடைக்கு கொடுக்க வேண்டியது, அதை நீ தான் வச்சிருக்கேன்னு சொன்னார், அந்த பணத்தை எடுத்து கொடு, இப்போ தேவைப்படுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. பாண்டியன் சொல்கிறத கேட்டுட்டு இங்கே பழனிக்கு ஒன்றுமே புரியலை. என்ன பணமாம்மா என்கிட்ட கேட்குறீங்க, என்கிட்ட யாருமே எந்த பணமும் தரலையே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே இங்கே பாண்டியன் வந்து கோவப்பட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன விளையாடுறியா, அதான் மயிலோட அப்பா உங்ககிட்ட தான் கொடுத்ததா சொல்கிறாரே அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. மயிலோட அப்பா என்கிட்ட பணம் கொடுத்தாரா, எவ்வளோ பணம் கொடுத்தாரு, 10,000 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. எந்த பணமும் அவர் கொடுக்கவே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. உடனே பாண்டியன் இருந்துக்கிட்டு விஷயம் தெரியாமல் இங்கே பழனி மேலே பயங்கரமாக கோவப்படுறாங்க. ஏண்டா அன்னைக்கு தான் வந்து கடையில் கேட்காம கொள்ளாமல் 1500 ரூபா பணத்தை திருடினேன், இப்போ வந்து இவ்வளோ பெரிய பணத்தை வந்து நீ எடுத்துட்டு இல்லைன்னு சொன்னால் என்ன அர்த்தம்? ஏன்னா உனக்கு வேணும்னா நீ வந்து அதை கேட்டு இப்படி வாங்கணும், அதை விட்டுட்டு இந்த மாதிரி வந்து திருட்டுத்தனம்லாம் பண்ணக்கூடாது. இத்தனை வருஷமாக கடையில் இருந்துருக்கிற, இப்போ எதுக்காக புதுசு புதுசாக இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு வாய்க்கு வந்த மாதிரி பேசுகிறாங்க. பழனிக்கு இது ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. எங்கள் கோமதி மற்ற எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே அதிர்ச்சியில் இருக்கிறாங்க. கோமதி இருந்துக்கிட்டு ஏங்க ஏன் இப்படிலாம் பேசுகிறீங்க, பழனி போயிட்டு இப்படிலாம் பண்ணுவானா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே சரவணன் வந்து அப்படியே மயிலை முறைச்சிட்டு நிற்கிறாங்க. இங்கே மயில் மனசுக்குள்ளேயே வந்து அவங்க அப்பா பிடிச்சி திட்டிகிட்டு இருக்கிறாங்க. ஏன்ப்பா இப்படி என்னோட உசுரை போட்டு வாங்குறீங்க, இப்படி என்னை அசிங்கப்படுத்துறதுக்குனே வந்து கடையில் வேலை எல்லா வேலையும் பார்த்துட்டு தர்றீங்களே அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே சுகன்யா பார்த்தீங்கன்னா பயங்கர கோவத்தில் நிற்கிறாங்க. பழனியை எல்லாரும் முன்னாடியும் பாண்டியன் வந்து அசிங்கப்படுத்துறது சுகன்யாவுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. அவ்வளோ கோவத்தோட நின்றுட்டு இருக்கிறாங்க. இங்கே பாண்டியன் பார்த்தீங்கன்னா பழனி அவ்வளோ தூரம் சொல்லியுமே வந்து கேட்காம பழனியை மேலும் மேலும் வந்து கஷ்டப்படுத்துகிற மாதிரியே அவமானப்படுத்துகிற மாதிரியே பேசுகிறாரு. இங்கே பாரு பழனி, இப்போ காசை எடுத்து தர போறியா இல்லையா? சரி காசு கூட வேணாம், நீ வச்சுக்கோ, அந்த பணத்தை நீ என்ன பண்ண அதை மட்டும் என்கிட்ட சொல்லு அப்படின்னு வந்து கேட்குறாங்க. மாமா சத்தியமாக நான் அந்த பணத்தை எடுக்கவே இல்லை, அப்படி பணம் என் கையில் வந்து இப்போ மயிலோட அப்பா வந்து தரவே இல்லை அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்படியா சரி இரு அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் வந்து மயிலோட அப்பாவுக்கு வந்து கால் பண்ணி வீட்டுக்கு வர சொல்கிறாங்க. எங்கள் மயிலோட அப்பாவும் பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்பவே வந்து மனசில் பயந்துக்கிட்டு தான் வராரு, என்ன நடக்க போதோ அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் எல்லாரும் முன்னாடியுமே மயிலோட அப்பா வர சொல்லி அவர்கிட்டயுமே வந்து கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் பணம் வந்து பழனி கையில் தானே கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் பழனி கையில் தான் கொடுத்தேன். என்ன பழனி மறந்துட்டியா, அன்னைக்கு கூட நீ போயிட்டு எனக்கு காஃபி வாங்கிட்டு வந்து கொடுத்தில்ல, அன்னைக்கு தானே ஒருத்தவங்க வந்து கடன் பணம் கொடுத்துட்டு போனாங்க, உன்கிட்ட தானே கொடுத்து நீ சம்மந்திக்கிட்ட கொடுத்துருப்ப பத்திரமா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொன்னேன்ல, மறந்துட்டியாப்பா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இதை கேட்டதுமே இங்கே பழனிக்கு தூக்கி வாரி போட்டுருது. இங்கே பாருங்கள், இதுக்கு மேலே இந்த மாதிரிலாம் பொய் சொல்லிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு மரியாதை அவ்வளோதான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்பா இந்த மாதிரிலாம் வந்து பொய் சொல்லக்கூடாது, உனக்கு வேணும்னா சம்மந்திக்கிட்ட வந்து 10 100 கேட்டால் தரப்போகிறாரு, அதுக்காக இப்படி பணத்தை எடுத்து வச்சுட்டுலாம் இப்படிலாம் வந்து நீ நாடகம் ஆடாதப்பா, பார்க்குறதுக்கே ரொம்பவே கேவலமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாதிரி பேசுகிறாங்க. இதை கேட்ட சரவணுக்கே ரொம்பவே கோவம் வருது. சரவணன் இருந்துக்கிட்டு மயிலோட அப்பாவை வந்து திட்டுறாங்க. கொஞ்சம் பேசுகிறத பார்த்து பேசுங்க, எங்கள் மாமாலாம் அப்படி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அப்போது நான் தான் பொய் சொல்கிறேன்னா என்ன சம்மந்தி, ஏதோ கஷ்ட காலம்னு சொல்லிட்டு உங்கள் கடையில் வேலை பார்த்தேன், இப்போது உங்கள் பையன் வந்து ஏன் மேலேயே திருட்டு பட்டத்தை கெட்டுறாரு அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே பாருங்கள் பழனி, அந்த பணத்தை வந்து எடுத்து வச்சுருந்தீங்கன்னா நீங்கள் சம்மந்திக்கிட்ட கொடுத்துருங்க, இல்லை செலவு பண்ணாலும் நீங்கள் சம்மந்திக்கிட்ட சொல்லிடுங்க. சம்மந்தி வந்து என்ன உங்களை அடித்து கொல்லவா போகிறாரு, இல்லை உங்களை எல்லாரும் முன்னாடி அசிங்கமாக படுத்த போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. ஓரளவுக்கு மேலே பழனிக்கு பயங்கர கோவம் வந்துடுது. இங்கே பாரியா, உனக்கு அவ்வளோதான் மரியாதை, எடுக்காத பணத்தை நான் எடுத்தேன்னு எப்படி சொல்ல முடியும், நீ தான் அந்த பணத்தை எடுத்திருப்ப அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தெரியுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே மயிலோட அப்பா மேலே திருட்டு பழியை போடவுமே வந்து இங்கே பாண்டியனுக்கு கோவம் வந்துடுது. பழனியை பலார்னு ஒரு அற விட்டுறாரு. அவர் இந்த வீட்டு சம்மந்தி, அவரை போயிட்டு இப்படி பேசிக்கிட்டு இருக்கிற கொஞ்சம் கூட மரியாதை இல்லாமல். சுகன்யானால அதை கொஞ்சம் கூட பொறுத்துக்க முடியல. பாண்டியன் கூட வந்து சண்டை போடுறாங்க. அதே மாதிரி பழனியும் வந்து கேவலமாக திட்டுறாங்க. இனி ஒரு நிமிஷம் கூட நீங்கள் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, ஃபஸ்ட்டு கிளம்புங்க, இத்தனை வருஷமாக இந்த வீட்டில் வந்து நீங்கள் இருந்திருக்கிறீங்க, அந்த கடையில் வந்து நாயாக வேலை பார்த்துருக்குறீங்க, உங்கள் மேலே கொஞ்சம் கூட நம்பிக்கையே இல்லாமல் பாண்டியன் அண்ணன் இப்படிலாம் பேசுகிறது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது. இதுதான் வந்து அவங்க உங்கள் மேலே வச்சுருக்கிற பாசம், நீங்கள் வெறும் வேலைக்காரன் மட்டும்தான் இந்த வீட்டுக்கு, அப்படி தான் உங்களை இவ்வளோ நாளாக வந்து அவங்க நினச்சி வச்சுருக்குறாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இங்கே நம்ம பழனியுமே பார்த்தீங்கன்னா உச்சக்கட்ட கோபத்துக்கு போயிடுறாரு. இங்கே பாண்டியன் கிட்ட வந்து இங்கே பாருங்கள், இனி உங்களுக்கும் எனக்கு எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை, ஏன்னா எப்போ நீங்கள் வந்து இப்போ வந்து உங்கள் பேச்சை கேட்டு என்னை இப்படி சந்தேகப்பட்டு நான் சொல்கிறத கொஞ்சம் கூட நம்பாமல் இப்படி என்னை கேவலப்படுத்தினீங்களோ, இனி வந்து உங்களுக்கும் எனக்கு எந்த ஒட்டும் இல்லை உறவும் இல்லை, நான் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சுகன்யா போயிட்டு பேக் எடுத்துருவா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து கிளம்புறாரு. இங்கே நம்ம சரவணன் இருந்துக்கிட்டு சரவணன் எல்லாருமே பார்த்தீங்கன்னா பழனியை வந்து தடுக்கிறாங்க. தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடுங்கடா, நான் போகிறேன், என்ன உங்கள் அப்பா வந்து என்னை அந்தளவுக்கு வந்து கஷ்டப்படுத்திட்டாரு, இனி வந்து உங்களுக்கு எனக்கு எந்த ஒரு இதுவும் இல்லை, நம்ம எப்பவும் போல் அந்த ஒரு நல்ல உறவுலேயே இருக்கலாம், ஆனால் உங்கள் அப்பாவுக்கும் எனக்கும் எந்த ஒரு ஒட்டும் இல்லை உறவும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாரு. இங்கே கோமதி ஒரு பக்கம் கத்துறாங்க, கதறாங்க, போகாதடா பழனி, அவ்வளோதானா அக்கா மேலே நீ வச்ச பாசம் அப்படின்னு சொல்லிட்டு, அக்கா மன்னிச்சிடுக்கா, எனக்கு வேற வழி தெரியலை, நீங்களும் பார்த்துட்டு தானே இருக்கிறீங்க நடக்கிற விஷயங்களெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. இங்கே பழனி வந்து சுகன்யாவை கூப்பிட்டுட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே நம்ம சரவணன் இருந்துக்கிட்டு கொஞ்சம் கூட வந்து நீங்கள் மாமா மேலே நம்பிக்கையே இல்லாமல் பேசுனது ரொம்பவே தப்பு, அதோ இருக்கிறாரே இந்த மயிலோட அப்பா, அவர் தான் சரியான திருடன். அவர் 1500 ரூபா பணம் எடுத்து தான் நான் என் கண்ணால் பார்த்தேன். இப்போது இந்த பணத்தையுமே அவர் தான் வந்து ஆட்டையை போட்டிருப்பாரு, எனக்கு நல்லாவே தெரியும், நான் அடித்து சொல்லுவேன் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. எங்கள் மயில் இருந்துக்கிட்டு அப்படியே பார்த்தீங்கன்னா அப்படியே அழுது நாடகம் ஆடிடுறாங்க. ஏமாம்மா உங்களுக்கு பிடிக்கலன்னா அதுக்காக எங்கள் அப்பா மேலே வந்து நீங்கள் இப்படிலாம் பழிய சுமத்தக்கூடாது, இனி நானும் இந்த வீட்டில் இருக்க மாட்டேன், நானும் போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாண்டியன் இருந்துக்கிட்டு, இங்கே பாரு சரவணா கொஞ்சம் அமைதியாக இருக்கிறியா, நானே வந்து என்ன பண்ணுறதுனே தெரியாமல் இருக்கேன், பழனி வேற போயிட்டான், இந்த விஷயத்தில் யார் உண்மையை சொல்கிறா யார் பொய் சொல்கிறான்னு சொல்லிட்டு எனக்கு ஒன்றுமே புரியலை அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் உடஞ்சி போய் உட்காந்துறாரு. சீக்கிரமே சரவணன் வந்து ஆதாரத்தோட உண்மையை நிரூபிக்கணும். இந்த மயிலோட மொத்த குடும்பமும் ஃப்ராடு குடும்பம். மயிலை வந்து சீக்கிரமே வந்து வெளியே துரத்தி விடணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா இன்னும் நல்லாவே இன்ட்ரெஸ்டிங்காக போகும். நம்ம வெயிட் பண்ணி ஃபுல் எபிசோட பார்த்து தெரிஞ்சுக்கலாம். Thank you for வாட்சிங்.